தீர்த்தமானது தங்களிடமே வந்து உங்களுக்கு வேலையே வந்து புரோக்ஷணமாகும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.
இன்னும் சில மணித்துளிகளில் நம்முடைய கும்பாபிஷேகம். அனைவரின் வாயிலும் அந்த பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லக்கூடிய நமசிவாய சிவாய நம. சரி, நமச்சிவாய சொன்னா என்ன பலன், சிவாய நம சொன்னா என்ன பலன்? நமச்சிவாயன்னு சொன்னா உலகத்துல வாழறதுக்கான வீடு, வாசல், காருன்னு எல்லாம் கிடைச்சிரும். சிவாய நமனா சிவபெருமானே கிடைப்பார். அதனால நீங்க என்ன சொன்னாலும் சரி, ஆனால் ஐந்தெழுத்து மந்திரங்களை நாம் அனைவரும் ஓத வேண்டும். பொதுவாமூர்த்திகள் பாடின இப்ப வேயிரு தொழிபங்களுடைய திருக்கடைக்காப்புன்ற பாடல், அடியார்கள் எல்லாம் வானில் அரசாழ்வரேன்னு சம்பந்தர் பாடினார். இந்த பாடலை பாடிதான் நமக்கு இந்தியாவிற்கு சுதந்திரமே கிடைச்சது. அப்படி அடியார்கள் நம்ம எல்லாரையும் நாளும் கோளும் நவக்கிரக தோஷங்கள் எதுவுமே நம்மளை எதுவுமே பண்ணாது. இங்க பக்தியோடு இருப்பீங்க. அடுத்த ஒரு சில மணித்துளிகள் உங்களுடைய ஆபரணங்களை தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நம்மளை மறந்து மெய் மறந்து பார்ப்போம். பக்தி தேவை. ஆனா சுத்தி நம்ம பக்கத்துல யாரு நிக்கிறா, குழந்தைங்க கைய பிடிச்சுக்கோங்க, பர்ஸ கையில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காவல்துறையினர் இந்த கூட்டத்துல தேடி கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப சிரமம். அதனால நம்ம உடைமைகளை காப்பாற்றிக் கொள்ளும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதனால உங்கள் உடைமைகள், செயின், ஆபரணங்கள் எல்லாத்தையும் தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சில மணித்துளிகள்ல நமக்கு நடக்கும். அதனால எல்லாரும் அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓத வேண்டும். வடக்கு திசை குபேர திசையில் இருக்கும் அற்புதமான ஆலயம், அகத்தியரால கொண்டு வரப்பட்ட லிங்க திருமேனிக்கு கும்பாபிஷேகம். இதை காட்டிலும் என்னங்க புண்ணியம் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இதை பார்க்கிறவங்க எல்லார் வாழ்க்கையிலும் என்னென்னலாம் கிடைக்கும். பதினாறு செல்வங்களும் அகிலாண்டேஸ்வரியும் அகத்தீஸ்வர பெருமானும் தருவார். கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோலாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு புட்டுக் கண்டான் அலையாழி அருதியிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியேன்னு உங்களுக்கு எல்லாம் கிடைக்கட்டும். பச்சை கொடி காண்பித்த உடனே கும்பாபிஷேகம் நடைபெறும். அந்த பச்சை கொடி உங்க வாழ்க்கையில இருக்கிற தடங்கள் எல்லாம் நீங்குவதற்கு சுவாமியே காமிச்ச பச்சை கொடியா இருக்கட்டும். உங்க ஆபரணங்களை பார்த்துக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் காவல்துறையினர் அதை வலியுறுத்துறாங்கன்னா இது மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். ஓம் நம
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. இப்பொழுது சுவாமி ராஜகோபுர மகா நடைபெறுகிறது. ஓம் தன்னோ மித்ரஸ்யோருணः தன்னோ பவத்வரஜமா தன்னதிந்திரோ ப்ரஹஸ்பதிः தன்னோ விஷ்ணுருக்ரமः நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாதே த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமவது தத்வக்தாரமவது அவது மாம் அவது வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திः. தன்னோ மித்ரஸ்யம் வருணः தன்னோ பவத்வர்யமா ஷண்ணகிந்திரோ ப்ரஹஸ்பதிः தன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாதி த்வாமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாவாதினம் ரிதமவோதிதம் சத்யவவோதிதம் தன்மாவாதீத் தத்வக்தாரமாவீத் ஆவேன்மாம் ஆவேஹே வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. கும்பாபிஷேக முகூர்த்த சுபமுகூர்த்தோஸ்து பவந்தோ மகாந்தோ அனுகிரஹந்தோ சுபமுகூர்த்தோஸ்து சுப்ரதிஷ்டிதமஸ்து.
கோபுரத்திற்கும் விமானத்திற்கும் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அரகர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஒற்றியூர் மாலையுடையாய் போற்றி, முற்றும் ஆகிய முதல்வா போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.
தொல்லையிலும் சூழுங்களை நீக்கி அல்லல்லருக்கு ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரென்று திருவாசகம் என்னோ தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகம்மாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகங்கள் பொய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கும் போவோங்கள் பூங்கழல்கள் வெல்க, கரங்குய்வார் மகிழும் கோட்கடல்கள் வெல்க, திறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோர்கடல் வெல்க, ஈசல் அடிபோற்றி எந்தை அடிபோற்றி தேசல் அடிபோற்றி சிவந்தேவடி போற்றி நேயத்தே நின்ற எமனந்தடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை மேய்ந்த எவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் போற்றி சிவந்தவன் என் சிந்தையுள் நின்றார் ஆதியருளாகி அருந்தாய் வினத்திலே புராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போயே உரைக்கும் யான் கண்ணுதலான் கண்கதறி கண்டாட்டவன் செய்தி என்னுதற்கு எட்டா எரியாங்களை உன்னிணைந்து மண்ணிணைந்து மிக்காய் முழங்கொலியாய் எண்ணிணைந்து எல்லை இடார் என்று கொல்லாவினையை கோழுமாறு உங்கதியே புல்லாய் புல்லாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா இன்றையும் காவல் தந்து முத்து வேண்டாம் பிறப்பும் பிறந்தொழித்து பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டோர் மெய்யை உள்ளத்து ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலாவே
புனித நன்னீராட்டு என்று சொல்லப்படும் கும்பாபிஷேகம் நிறைவடைந்து நம்முடைய கோபுர கலசங்களுக்கும் விமான கலசங்களுக்கும் தீபாராதனை காட்ட இருக்கின்றார்கள். அது நிறைவடைந்தவுடனே கோயிலில் இருக்கும் மூலவர் சன்னதியில் அபிஷேகமும் மகா தீபாராதனையும் உண்டு. மாலை வேளையில் திருக்கல்யாணம், சுவாமி புறப்பாடு எல்லாமே நடக்க இருக்கும். ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
மெய்யாய் மெய்யாய் தனியாய் யமான அன்பலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெய்கின்ற விச்சுடரே பெருமானே மெய்ஞானம் தன்னை
மகா தீபாராதனை நம்முடைய ராஜ கோபுரத்திற்கும் விமானங்களுக்கும் காட்டப்படுகின்றன.
ஆக்கம் அளவு எதிர்த்தாய் எனக்குதவி ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்வாய் கூப்பாய் குருப்பாய் நாட்டத்துக்கேடியார் செய்வார்கள் ஞானே மாற்றம் மனந்தே என்றவரையோனே பிறந்தவார் தன்னுள் வெய்கிறார் போல சிறுத்தனையார் சுந்தரன் தேனூடி என்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இறங்கள் ஓர் என்னுடையார் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினேன் தன்னை மறைந்திட மூடிய மாயூருளை அறம்பாவம் என்னும் மருங்கையிட்டால் கட்டி புறந்தோர் போய்த்தங்கும் உள்ளடுக்கு ஓடி மலர்ந்தோறும் ஒன்பது வாயில் துணை மலர்ந்த புகழ்ந்து வஞ்சனை செய்ய விலங்கு மலர்களால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தாயிடாத பெரியோருக்கு நல்கி நிலந்தன்னை வென்று.
தீபங்கள் வாழ்க்கையில் இருக்கும், மனதில் இருக்கும் இருட்டை அகற்றிவிடும். இன்னும் சற்று நேரத்தில் புனித நீர் விழும். உங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் மறுபடியும் என்னை புகுவிப்பாய் தொழுவின் தேவியாய் சேயாய் தனியானே மாட்டம் மனம் கழிய நின்ற மறையோனே கலந்தவாய் கண்ணோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் என் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய இறங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுகின்றும் கலந்தார் இல்லாத சிறியேற்கும் நல்கி இழந்த தேவந்தருளி நீள் கழல்கள் காட்டி நாயில் கரையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாள தத்துவனை மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே பேதார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாய்க்கும் வாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கிட பேராதோர பெரும் கருணை செய்தானே ஆரா அமுதே அரங்காம் பெம்மானை ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் ஊக்கி என் ஆருயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும் இல்லானே இல்லானே அந்தரித்த அந்தனே யாவையுமாய் அவையுமாய் சோதியனே துண்ணிருளே தோன்றா வறுமையனே ஆதியனே அந்தம் நடுவாதி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தனை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கி. அபிஷேகம் பண்ணணும். எவ்வளவு பக்தியா இவங்கெல்லாம் பண்றாங்க. அவர் வாயில நீர் எடுத்து வந்து அதை உமிழ்ந்து அபிஷேகமா கேட்கவே நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனா சுவாமிக்கு அது எப்படி இருந்ததுன்னா, இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு புனித நீர் உங்க மேல படும்ல, அது மாதிரி இருந்துதான் அவர் வாயினால் உமிழ்ந்து தனக்கு அபிஷேகம் பண்ணது. அப்ப சுவாமி உங்க எல்லாருக்கிட்டையும் என்ன கேட்கிறார்? மனமார்ந்த அப்படியே அழுகையோட அப்பா அப்படின்ற ஒரு பக்தி, பக்தியோட கும்பாபிஷேகம் நீங்க எல்லாம் பாருங்க. ஆனா பக்தியில உங்க நகைகளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் நம்முடைய காவல்துறையினர் வலியுறுத்தினார்கள். பகலும் இரவுமாக நமக்காக அவங்க சேவையில இருக்காங்க. அவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் கொடுக்காமல் அவர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து உங்க செயின், பர்ஸ், கையில குழந்தைங்க, ஏன்னா சின்ன குழந்தைங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய ஆபரணங்களையும் பார்த்து கொண்டு சுவாமியை பாருங்க. அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு இதை விட தங்கம் விலை என்ன ஆனாலும் பரவாயில்ல, குபேர தலம் சுவாமி நிறைய உங்க எல்லாருக்கும் தருவாரு. கடம் புறப்பாடு கும்பாபிஷேகத்தை தரிசிப்போம். நம்ம எல்லாருமே சிவபுராணம் சொல்லலாம், ஏன்னா உங்க எல்லாருக்குமே அது தெரியும். வாயார சிவனை வாழ்த்த வேண்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. எல்லாரும் பாடலாம். அடுத்த வர வரிகள். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பணியால் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்தும் மிக்காய் விளக்கொழியாய் என் பிறந்த இல்லை இலாதானே நீ பெருஞ்சி கொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பருமிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற எத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று விருட்டேன்.
ஓம் கம் விஷோல்காதி சூரியமூர்த்ததே நமः.
நேத்திரவித்தவாசோ யாதவஸ்யோபரிமூர்த்திம் வின்யஸ்ய நேத்ரே தத்வா ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ரோம் சஹ சிவசூர்யாய நமः.
ஓம் பாம் பானுநேத்ராभ्यां நமः. இத்யனேன மூலமந்திரேன தத்வியாபகம் ஆரூபயேத்.
ஆவாகனை முத்ரயா ஆவாஹ்ய சன்னிதான்யாசனிதாப்ய சூரியஹிருதயாதிகராந்தஸ்தானேஷு மூலேனைக்கத்தம் விதாய கவச்சேனாவகுண்ഠ்ய பாத்யாச்சமனார்க்யா நம சதா ஸ்வாஹா மூலேன கஷோல்கினா தத்வா
ஸ்தாபின்யாசம் ஸ்தாபிய நிஷ்டரஜானிருத்ய ஹிருதயாதிமந்திரான் வின்யஸ்ய மந்திரேண சம்ரக்ஷ்ய மூலேன அமலமுத்ரான் தத்வா மோஷணம் தேன புஷ்பதூர்வாக்ஷதாதி தத்யாத்
உபஹயானி அभ्यङ्गानि பூர்வம் சம்ஸ்நாப்ய
ரக்தவஸ்திரகந்தாதிபிः அலங்கிருத்ய
ததோ லயாங்கமभ्यர்च्य
ஓம் அமிர்தயாதிभ्यो நமः. போகாங்கி ஓம் ஓம் அர்க்காய சிரசே நமः.
ஓம் மந்தஜாதி நமः. ஓம் பூர்வோ சூரம் ஜாலேஷ்காய நமः.
ஓம் அம்ருக்கவச்சாய நமः.
ஓம் பாணநேத்ராभ्यां நமः.
ஓம் ரஹ அஸ்திராய நமः.
ஹிருதயாதீனாம் தேன முத்ரா அஸ்திரஸ்ய திராதனே முத்ரா ச புஜஸ்ய பூர்வா சதுர்திக்ஷோ ஓம் சம் சோமாய நமः.
நேத்ரயோர்கோவிஷாணமுத்ரா அர்ഘயீத். ஓம் கம் புதாய நமः.
ஓம் बृहस्पतये நமः.
ஓம் பம் பார்கவாய நமः. ஓம் அங்காரகாய நமः.
ஆக்னேயாதிகோணேஷு ஓம் ஹம் சனேஸ்வராய நமः.
ரம் ராஹவே நமः.
ஓம் கம் கேதவே நமः.
சம்பூஜ்ய தூபதீபாதிபிः சந்தோஷ்ய
வாத்தியம்.
சிவசூர்யாய நமः. தூபமாக்ராஹ்ய தீபம் பிரதர்ஷ்ய கர்ப்பூரஜோதிः
ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்வித்யாய தீமஹி
தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். பிரார்த்திய வாத்தியம் போடுறேன். தண்ட்யாதி சேவியமானோ விமலபகஜ சிம்மபாதாசனஸ்தः
கீர்த்தாத்யே சக்திதாலே
श्रीकशोकार्कमूर्तिः
स्वाङ्गस्वाङ्गग्निरक्ष प्रमुख परिवृत श्वेत पद्माधिरूढः
श्वेताब्जां सत्यहस्तः सुबनैनैकशम्भसूर्योऽवतारिणः शिवाध्वरप्रवर्तोहरण्यां धीयतां मम।
सर्वलोकेश अन्धकार निरोधन संप्रार्थ्य
ऐशान्याम्
ओम ओम तेजश्चण्डासनाय नमः।
ओम तेजस्तण्डमूर्तये नमः।
चण्डं रक्तं करालास्यम् अब्जाभयकरध्वजम्
दंश्राकरालदीप्तास्यं जटिलं रक्तवाससं सम्पूज्य सौरनिर्माल्यं निवेद्य प्रार्थ्य न्यूनाधिककृतं यद्यत् परिपूर्यार्चनं रवेः सौरपूजाफलं देहि तेजस्सण्डनमोऽस्तु ते।
ओम तेजश्चण्डाय नमः। तेजश्चण्ड नमोऽस्तु ते।
सौरार्घ्यं विसृज्य सौरभावनानिर्जित्य भस्मसन्धार्य।
सामान्यार्घ्यं संसाध्य गन्धपुष्पाक्षतैः प्रणवेन सप्तदाभिमन्त्रय धेनुमुद्रजामृतीकृत्य सामान्यार्घ्यजलेन पूर्वद्वारतोरणम् अस्त्रेण सम्प्रोक्ष्य कवचेनापकुण्ठ्य ओं हां शान्तितोरणाय नमः। ओं हां भद्राय नमः। ओं हां ऋग्वेदाय नमः। ओं हां कृतयुगाय नमः। त्रिशूले ओं हां पूष्णे नमः। ओं हां धात्रे नमः। ओं हां विधात्रे नमः। ओं हां प्रशान्ताय नमः। ओं हां शिशिराय नमः। ओं हां भूलोकाय नमः। ओं हां भुवर्लोकाय नमः। ओं हां प्रत्यूषाय नमः। ओं हां प्रभासाय नमः। ओं हां धराय नमः। ओं हां ध्रुवाय नमः। ओं हां सोमाय नमः। ओं हां भूमाय नमः। द्वारोत्तरवदकुम्भी अर्घ्याम्बसा प्रोक्ष्य ओं ह्रीं शान्तिकलायै नमः। ऊर्ध्वोदुम्बरी ओं हां गणपतये नमः। ओं हां सरस्वती नमः। ओं हां महालक्ष्मी नमः। शान्ति उत्तरकुम्भे ओं हां नन्दिने नमः। तदुत्तरकुम्भे ओं हां ब्रह्मणे नमः। पद्मादुम्भं नमः। तत्शाखायां ओं हां गङ्गादी नमः। द्वारे दक्षिणपदकुम्भे अर्घ्याम्बसा प्रोक्ष्य ओं हां महाकालाय नमः। तद् दक्षिणकुम्भे ओं हां इन्द्राय नमः। वज्रादुम्भं नमः। आग्नेयकुम्भे ओं हां अग्नये नमः। शक्तये उम्भं नमः। तत्शाखायां ओं हां यमुनायै नमः। अधोदुम्बरे अस्त्राय द्वारपालाय नमः। ओम अवर्गाय नमः। कवर्गाय नमः। ओम ईश्वराय कारणीश्वराय नमः। ओम हें तत्पुरुषवक्त्राय नमः। द्वारोर्ध्वध्वजे ओं हां कुमुदाय नमः। अग्निकोणध्वजे कुमुदाक्षाय नमः। पूर्वद्वारदेवताभ्यः स्वाहीत्यर्घ्यं दत्त्वा।
दक्षिणद्वारतोरणमस्त्रेण सम्प्रोक्ष्य कवचेनावकुण्ठ्य तोरणमध्ये ॐ हां बोधितोरणाय नमः देवतये ॐ हां विजयाय नमः। तोरणशाखयोः ॐ हां यजुर्वेदाय नमः। ॐ हां त्रेतायुगाय नमः। त्रिशूलेषु ॐ भवाय नमः। ॐ पर्जन्याय नमः। ॐ इन्द्राय नमः। शाखामूले ॐ हां पर्जन्याय नमः। ॐ अशोकाय नमः। द्वारशाखयोः क्रमेण ॐ हां सुवर्लोकाय नमः। ॐ महर्लोकाय नमः। ॐ हां अजगन्याय नमः। ॐ जगन्याय नमः। ॐ सोमाय नमः। ॐ स्वापाय नमः। ॐ बुधाय नमः। ॐ बृहस्पतये नमः। द्वारपूर्वपदकुम्भं मध्यामुना सम्प्रोक्ष्य ॐ ह्रों विद्याकलायै नमः। ऊर्ध्वोदुम्बरे ॐ हां गणपतये नमः। ॐ सरस्वत्यै नमः। महालक्ष्मी नमः। विद्याकलसपूर्वकुम्भे ॐ हां भृङ्गिने नमः। तत्शाखायां सिन्धवे नमः। सम्पूज्य द्वार पश्चिमपदकुम्भं अर्घ्यामुना सम्प्रोक्ष्य ॐ हां विनायकाय नमः। सम्पूज्य तत्पश्चिमकुम्भे ॐ हां यमाय नमः। दण्डाय हुं फट् नमः। ॐ हां वास्तुपदये ब्रह्मणे नमः। सम्पूज्य ॐ हां निरृतये नमः। ॐ हां खड्गाय हुं फट् नमः। सम्पूज्य तत्शाखायां ॐ हां सरस्वत्यै नमः। अधोदुम्बरे अस्त्राय द्वारपालाय नमः। ॐ हां चवर्गाय नमः। मण्डवर्गाय नमः। ॐ हां रुद्राय कारणेश्वराय नमः। ॐ हों अघोरद्याय नमः। द्वारोपरि स्थितदेव महा पुण्डरीकाय नमः। त्रिनदिगोणदेव महावामनाय नमः। दक्षिणद्वारपालेभ्यः स्वाहा अर्घयित्वा।
पश्चिमद्वारतोरणम् अस्त्रेण सम्प्रोक्ष्य कवचेनावकुण्ठ्य तोरणमध्ये ॐ हां बलतोरणाय नमः। अधिपतये वज्राय नमः। तोरणशाखयोः ॐ हां सामवेदाय नमः। ॐ द्वापरयुगाय नमः। त्रिशूले ॐ अर्यम्ण अर्यम्णे नमः। मित्राय नमः। त्वष्ट्रे नमः। ॐ भूतसञ्जीवनाय नमः। ॐ अमृताय नमः। ॐ जनलोकाय नमः। ॐ तपोलोकाय नमः। ॐ धात्रे नमः। ॐ विधात्रे नमः। ॐ मणलाय नमः। ॐ मणिलाय नमः। ॐ भार्गवाय नमः। शनीश्वराय नमः। द्वारे दक्षिणपदकुम्भी अद्यामसा प्रोक्ष्य ॐ ह्लां निवर्तिकलायै नमः। ऊर्ध्वोत्तरे ॐ गणपतये नमः। ॐ सरस्वती नमः। ॐ महालक्ष्मी नमः। निवर्ति दक्षिणपदकुम्भे अद्यामसा प्रोक्ष्य ॐ हां वृषभाय नमः। तद् दक्षिणकुम्भे ॐ हां विष्णवे नमः। तस्यायुधे चक्रायुभ्यं नमः। तत्शाखाय।